நான் தனக்குளத்தில் ஒரு விவசாயி. எனக்கு சொந்தமான நிலத்தில் நான் பயிர் வச்சுருக்கேன். ஒரு ஐ ஆறு ஏக்கரில் ஒரு ஐயாயிரம் வாழை போட்டிருக்கேன். இதில் பக்கத்தில் சுவிட்சர்லாந்துக்குள்ளே காத்தாடி மிஷின் ஓடிட்டுருக்கு, நூற்றி அறுபத்தஞ்சி எஸ்ஸு. அதில் உள்ள ஆயில் ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அடித்தது. நாங்கள் கம்பெனிக்காரன்ட்ட சொன்னோம், அவங்க எந்த பதிலுமே எடுக்கலை. பழையபடி மிந்தா நாள் மிந்தா நாளும் அடித்தது. அடித்த உடனே காத்தாடி ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். ஸ்டேஷனுக்கு போனாங்க, போலீஸில் வந்து பார்த்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. போலீஸுக்காரங்க இப்போ வாழை நஷ்டமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு விவசாயினுடைய பிரச்சனையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நெல்லை மாவட்டம் ராதாபுரம் அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் தனக்கர் குளம். இந்த தனக்கர் குளத்துல ஒரு விவசாய வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு நம்ம கந்தையாங்கிறவங்க. இவங்களுக்கு தனக்கர் குளம் ஊருக்கு பக்கத்துல ஒரு ஆறு ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது. அந்த ஆறு ஏக்கர் விவசாய நிலத்துல ஒரு ஐயாயிரம் வாழைகள் பயிரிட்டு இருக்கிறாங்க. இவங்க தோட்டத்துக்கு பக்கத்திலேயே ஒரு தனியார் காற்றாலை ஒண்ணு அமைக்கப்பட்டிருக்குது. இந்த காற்றாலை வந்து அமைக்கிறதுலே பல்வேறு விதிமுறைகள் இருக்குது. அதாவது ஒரு காற்றாலை அமைக்கிறது, அதுக்கு பிறகு வந்து அதை எப்படி பராமரிக்கிறது, எத்தனை ஆண்டுகள் ஒரு காற்றாலை வந்து இருக்கணும், அதுக்கு பிறகு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அந்த காற்றாலை பராமரிக்கணும், இந்த மாதிரியான பல விதிமுறைகள் காற்றாலைகளுக்கு வகுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம பகுதிகளிலேயே கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காற்றாலைகள் இந்த ராதாபுரத்தை மையமாக வச்சு காற்றாலைகள் வந்து இருக்குது. நிறைய காற்றாலைகள் விவசாய இடங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறதுனால பல்வேறு பிரச்சனைகளையும் விவசாயிகள் சந்தித்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த விவசாயி நம்ம ஒரு கந்தையா அவங்க ஒரு ஐயாயிரம் வாழைகள் பயிரிட்டு இருக்கிறாங்க. அந்த வாழைகளும் கிட்டத்தட்ட விளைச்சலுக்கு வந்து இன்னும் இரண்டு வாரங்கள், அதாவது இன்னொரு பதினஞ்சு இருபது நாளைக்குள்ள அந்த வாழைகளை எல்லா வாழைத்தார்கள் எல்லாம் வெட்டி விற்பனைக்கு கொண்டு செல்லக்கூடிய நிலையில, தயார் நிலையில இருக்கக்கூடிய நேரத்துல இந்த அருகில் இருந்த காற்றாலை சரியான முறையில அது பராமரிக்காததுனால அந்த காற்றாலைகளுக்கு ஊற்றக்கூடிய, அதாவது அந்த காற்றாலை மேல இந்த ரெக்கைகளை சுழற்றுவதற்காக மிகப்பெரிய டர்பன் இருக்கும். அதாவது மிகப்பெரிய இன்ஜின். அந்த டர்பன் வந்து சுழற்றுறதுக்கு நிறைய ஆயில்கள் தேவைப்படும். கிட்டத்தட்ட லிட்டரு, அதாவது நூறு நூத்தம்பது லிட்டர் கணக்குமா அந்த மாதிரி ஆயில்கள் மூலமா தான் அந்த டர்பன் எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அப்ப நிறைய ஆயில்கள் அந்த இதுக்கு வந்து தேவைப்படுறதுனால சரியா பராமரிப்பு இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால என்ன ஆகுதுன்னா, அந்த காற்றாலை சுழற்றும் போது அந்த காற்றாலை இன்ஜின்ல இருந்து மேல இருக்கக்கூடிய அந்த இன்ஜின்ல இருந்து அந்த அந்த எல்லாமே அந்த இன்ஜின் வந்து சரியான முறையில பராமரிக்கிறதுனால அந்த இன்ஜின்ல ஊற்றப்பட்ட ஆயில் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய விவசாயி அவங்களுடைய நிலத்துல இருக்கக்கூடிய வாழைகள் மேல அப்படியே வந்து இந்த மலைச்சாரல் மாதிரி ஃபுல்லாவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வாழைகள் வந்து இந்த ஆயில் வந்து பட்டதுனால ரெண்டாயிரம் வாழைகள் இன்னைக்கு வந்து பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு. பொதுவாகவே வந்து வாழைகள் தார்கள் வந்து ஓரளவுக்கு நல்ல நல்லா இருந்தா மட்டும்தான் மார்க்கெட்ல நல்ல ஒரு விலையும் கிடைக்கும், மற்ற வியாபாரிகளும் வாங்குவாங்க. ஆனா இப்ப இந்த வாழைத்தாறு வந்து எல்லா வாழைத்தாறுகளும் வாழைக்குலைகளும் இந்த ஆயில் சிந்துனதுனால அந்த வாழைத்தாறுகிட்ட போனாலே ஒரு விதமான பேட் ஸ்மெல் அடிக்குது, ஒரு மாதிரி இந்த ஆயில் ஸ்மெல் அடிக்குது. ரெண்டாவது வாழைகள் எல்லாமே அந்த ஆயில் பட்டு எண்ணெய் கசடுகளா இருக்கிறதுனால இனி அந்த வாழைக்குலையை பயன்படுத்துறதே வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வந்து அந்த விவசாயி வந்து தள்ளப்பட்டிருக்கிறார். இது குறித்து அந்த சம்பந்தப்பட்ட காற்றாலை நிறுவனத்துக்கிட்ட போய் அவரு இந்த மாதிரி உங்களுடைய காற்றாலை சரியா பராமரிக்கிறதுனால அந்த காற்றாலையின் மூலமாக வந்த ஆயில் வந்து என்னுடைய ரெண்டாயிரம் வாழை பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதனால எனக்கு இந்த ரெண்டாயிரம் வாழைக்கு உரிய இழப்பீடு நீங்கள் தர வேண்டும் என்று சொல்லி அவங்க போய் அந்த காற்றாலை அந்த நிறுவனத்திட்ட போய் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த காற்றாலை நிறுவனம் மறுத்துட்டாங்க. அதாவது எங்களுடைய காற்றாலை மூலமா எந்த விதமான தவறும் நடக்கல, அதனால நாங்க எந்த நிவாரணமும் தர முடியாதுன்னு சொல்லி அவர்கள் மறுத்து விட்டார்கள். உடனடியாக அவர் கந்தையாங்கிறவங்க வந்து ராதாபுரம் காவல் நிலையத்துல போய் இது சம்பந்தமா ஒரு புகார் கொடுக்கிறார். இந்த புகாரை விசாரிச்ச காவலர்கள் உடனடியாக விவசாயி கந்தைய அவங்கள கூட்டிட்டு தோட்டத்துல போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது கண்கூடாவே தெரியுது, நிறைய வாழைகள்ல அந்த ஆயில் சிந்தனை அந்த அடையாளம் இருக்குது, வாழை தார்கள் எல்லாம் அந்த ஆயில் வடிந்த அடையாளங்கள் இருக்குது. இந்த வாழைகள் எல்லாத்தையுமே பயன்படுத்த முடியாது, இது எல்லாமே அந்த வாழைகளோட சேர்ந்து அந்த ஆயில் வாடை அடிக்கிறதுனால சந்தையில வியாபாரம் ஆகாது, இது எந்த வியாபாரிகளும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத காவல்துறை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் என்ன செய்யறாங்க, ஆஹ் விவசாயி கந்தையாக்காக வந்து அவங்க ப- பரிஞ்சு பேசுறாங்க. அதாவது இது பாதிக்கப்பட்டிருக்கிறது உண்மையாக பார்க்க முடியுது, ஆகவே அந்த விவசாயிக்கு உரிய நிவாரணத்தை வந்து காற்றாலை நிறுவனம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்பவுமே அந்த காற்றாலை நிறுவனம் அந்த விவசாயிகளுக்கு எந்த விதமான உதவியும் செய்யறதுக்கு முன் வரவில்லை. ஆனால் இந்த காற்றாலை நிச்சயமாக விதிமுறை விதிமுறை மீறி தான் இந்த காற்றாலை இயங்குது அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அதாவது ஒரு காற்றாலை அமைக்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகளில் அந்த காற்றாலையினுடைய ஆயுள் முடிகிறது. அதற்கு பிறகு அந்த காற்றாலை இயங்க வேண்டும் என்றால் உரிய அனுமதி பெற வேண்டும். அதாவது அந்த காற்றாலை வந்து சம்பந்தப்பட்ட துறையிடம் அது ஆய்வுக்கு மேற்கொள்ளப்பட்டு இந்த காற்றாலை ஓடுவதற்கு உகந்தது தானா என்பதை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பிறகுதான் அந்த காற்றாலை இயங்க வேண்டும் என்பது விதி. அது மட்டுமல்ல, காற்றாலை விவசாய இடங்களில் இயங்கினாலோ அல்லது ஒரு குடியிருப்பு பகுதியில் அந்த காற்றாலை இயங்கினாலோ அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கோ இல்ல விவசாய நிலங்களில் பயிர் செய்யக்கூடிய அந்த பயிர்களுக்கோ எந்த விதமான பாதிப்புகளையும் உண்டாக்க கூடாது என்ற ஒரு சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் இந்த காற்றாலை அமைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் இங்கே இந்த விவசாயிக்கு வந்து அப்பட்டமாக இந்த காற்றாலை மூலம் அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த காற்றாலை மூ அதாவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் என்ன செய்யணும், உடனடியாக அந்த கந்தையாங்கிறவங்களுக்கு அவங்க கேட்ட தொகையை கொடுக்க முடியாட்டாலும் ஒரு வாழைத்தாருக்கு எவ்வளவு இழப்பீடோ அந்த இழப்பீடை நிச்சயமாக வழங்க வேண்டும். அப்படி வழங்காத பட்சத்தில் நிச்சயமாக இது நீதிமன்றத்துக்கு சென்றால் இந்த காற்றாலைகளுக்கு தான் இது மிகப்பெரிய பிரச்சனையாக முடியும். விவசாயி கந்தையாவுக்கு நிச்சயமாக ஒரு ஒரு நல்ல முடிவு எட்ட வேண்டும். ஏனென்றால் விவசாயமே இப்போது நம்ம செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டு பல பேர் விவசாயத்தையே விட்டாச்சு. நான்லாம் பல வருஷமா விவசாயம் பண்ணவன், அதுல போதிய வருமானம் இல்லை, ரெண்டாவது அதுல விட நம்ம கடுமையா உழைக்க முடியல. இந்த மாதிரியான பல கட்டத்தினால விளை விளைச்சல் இல்லை, விளை விளைய வச்சா விலை இல்லை, இந்த மாதிரியான பல சூழ்நிலைகள்ல விவசாயத்தையே இன்னைக்கு நம்ம வந்து விட்டுட்டு சும்மா ஒரு கடமைக்கு தான் தோட்டங்களுக்கு போயிட்டு வந்துட்டு கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால ஒரு விவசாயிக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி ஒரு நாட்டிற்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிக்கு சமமானது. ஆகவே
அது எல்லாம் அந்த பயிர் விற்கவும் முடியாது, விலை செய்யவும் முடியாது. அதுக்கு அரசு ஏதாவது பார்த்து அதுக்குள்ளே உதவி செய்யணும். என் பேர் கந்தையா, தனக்கரகுளம்.
இந்த விவசாயி கந்தையா எங்களுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் உடைய எதிர்பார்க்க இருப்பும் என்னுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். நன்றி.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள twenty four into seven VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.